வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு விழுப்புரத்தில் இருந்து நாளை முதல் பதினைந்தாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பெரம்பூர் வில்லிவாக்கம் இடையே சென்னையில் நான்காவது முனையம் அமைக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மகா தீபத்தை ஒட்டி மலை மீது ஏற பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். பனிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஐநூறு தாழ்த்தள மின்சார பேருந்துகள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நினைவக திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையிலிருந்து கேரளா புறப்பட்டார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நூலகங்களுக்கு வைஃபை வசதி செய்து தரப்பட்டுள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் கைவினை திட்டத்திற்கு இன்று முதல் மேற்கண்ட இந்த இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்காக சட்ட மசோதாவை நடப்பு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலேயே அறிமுகம் செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி உதவித்தொகை திட்டத்தில் வருடாந்திர குடும்ப வருமானத்தின் உச்சவரம்பினை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சமாக உடனடியாக உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று அவர் பதவியேற்க உள்ளார். அதானி அவர்கள் என்னை வந்து சந்திக்கவில்லை என்றும் நானும் அவரை பார்க்கவில்லை என்றும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கர்நாடக முன்னாள் முதல்வர் எஸ் எம் கிருஷ்ணா அவர்களின் மறைவை ஒட்டி அவருக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக பள்ளி மற்றும் கல்லூரிக்கு இன்று விடுமுறை அளித்து கர்நாடக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் சார்பில் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியில் புதிய திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். உணவு நிறுவன பணியாளர்களின் பணி நிபந்தனையின் திருத்தம் உட்பட பேரவையில் ஒரே நாளில் பத்து திருத்த மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடியாக அதிகரித்துள்ளது என்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டை ஒப்பிடும்பொழுது தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் கடன் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி ஒன்பது துணை மின் நிலையங்கள் அமைக்க நிலத்தேர்வு நடைபெற்று வருவதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஜிடிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று சிஏஜி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
இரட்டை இலை தொடர்பாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி எழுத்துப்பூர்வ விளக்கம் அளிக்க இ பி எஸ் அவர்கள் மற்றும் ஓ பி எஸ் அவர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருவண்ணாமலை மகா தீப திருவிழாவை ஒட்டி வருகின்ற பதிமூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். சாத்தனூர் அணையில் நீர் திறக்கப்படும் என்று ஐந்து முறை எச்சரிக்கை விடுத்த பின்னரே தண்ணீர் திறக்கப்பட்டது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இந்த நிதியாண்டிற்கு மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு கோடிக்கான முதல் துணை பட்ஜெட்டை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் இந்த ஆண்டு திட்டமிட்டபடி தீபம் ஏற்றப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் விளக்கமளித்துள்ளார். மதுரை விமான நிலையத்திற்கு வந்து செல்லும் விமானங்கள் மீது லேசர் லைட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட இருக்கும் நிலையில் இருபத்தி ஐந்து தற்காலிக பேருந்து நிலையம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் ஓ எம் சி ஏ மைதானத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை முன்னிட்டு பத்தாயிரத்தி நூற்றி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் முன்னூற்றி ஒன்பது கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகள் மற்றும் பதினேழு புதிய திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை ஒட்டி வருகின்ற டிசம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சி வேலூருக்கு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.